இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இங்கே கொடுக்கப்பட்டுள்ள நான்கு எழுத்துக்களை வரிசைப்படுத்தி மூன்று எழுத்து மற்றும் நான்கு எழுத்து சொற்களை 10 வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா? சரியான சொற்கள்: ஆரம், ஆயிரம். சரியான சொற்கள்: பத்தி, பருத்தி. சரியான சொற்கள்: நன்றி, நன்னெறி. சரியான சொற்கள்: இந்து, இணைந்து.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
சரியான சொற்கள்: காப்பு, காழ்ப்பு. சரியான சொற்கள்: ஊசல், ஊஞ்சல். சரியான சொற்கள்: கணம், கடினம்.
சரியான சொற்கள்: படம், பண்டம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
சரியான சொற்கள்: பட்டா, பட்டாணி. சரியான சொற்கள்: வடம், வட்டம். சரியான சொற்கள்: அடகு, அடங்கு. சரியான சொற்கள்: அடம், அண்டம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
சரியான சொற்கள்: அகம், அநேகம். சரியான சொற்கள்: இதம், இதயம்.
சரியான சொற்கள்: வடம், வருடம். சரியான சொற்கள்: பாசம், ஆபாசம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
சரியான சொற்கள்: இந்தி, இந்தியா. சரியான சொற்கள்: பத்து, விபத்து. சரியான சொற்கள்: திடம், திட்டம். சரியான சொற்கள்: அகம், அங்கம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.